பலர் அடிக்கடி கமெண்டில் கேட்ட கேள்வி, ஒரு குறிப்பிட்ட பாவ பழக்க வழக்கத்திலிருந்து எனக்கு விடுதலையே கிடைக்கவில்லை. எவ்வளவோ நான் முயற்சி செய்து பார்த்தேன், ஆனால் மீண்டும் மீண்டும் அதற்கு அடிமையாகிக் கொண்டே இருக்கின்றேன். என் மனசாட்சி என்னை வாதிக்கின்றது, எனக்கு விடுதலையே இல்லையா என்று புலம்புகின்றனர். எப்படி இந்த பாவத்திலிருந்து நான் மீள்வது என்று தவிக்கின்றனர். இந்த இச்சைகளை, இந்த பாவத்தை நான் எப்படி மேற்கொள்வது என்று கேட்கின்றனர். வேதாகமம் இதை குறித்து என்ன கூறுகின்றது? பாவத்திலிருந்தும் அந்த குறிப்பிட்ட பாவ அடிமைத்தனத்தையும் மேற்கொள்ள bible போதிக்கின்ற ஐந்து காரியங்கள் பற்றியும், இச்சைகளை எப்படி அடக்குவது, எப்படி விடுதலையை பெறுவது என்பது பற்றியும் வசன ஆதாரங்களுடன் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அந்த ஐந்து காரியங்களை பார்ப்பதற்கு முன்பாக அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையில் போராடின ஒரு பாவ போராட்டத்தை குறித்து ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் மனம் திறந்து எழுதியிருப்பதை பற்றி பார்ப்போம். மேலும் நமக்கு தெரிந்திருக்கின்றபடி நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாக இருக்கின்றது. நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனாக இருக்கின்றேன். எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதமில்லை. நான் விரும்புகின்றதை செய்யாமல் நான் வெறுக்கின்றதையே செய்கின்றேன். அது எப்படியெனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாக இருக்கின்றதில்லை என்று நான் அறிந்திருக்கின்றேன். ஆனால் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கின்றது. நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகின்ற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கின்றேன். அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாக இருக்கின்ற பாவமே அப்படி செய்கின்றது. ஆனபடியினால் நன்மை செய்ய விரும்புகின்ற என்னிடத்தில் தீமை உண்டு என்கின்ற ஒரு பிரமாணத்தை காண்கின்றேன். உள்ளான மனுஷனுக்கேற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாக இருக்கின்றேன். ஆகிலும் என் மனதின் பிரமாணத்திற்கு விரோதமாக போராடுகின்ற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கின்றேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கின்ற பாவ பிரமாணத்திற்கு என்னை சிறையாக்கிக் கொள்கின்றது. நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த மரண சரீரத்தில் இருந்து என்னை யார் விடுதலையாக்குவார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்திற்கும் ஊழியம் செய்கின்றேன் என்று சொல்லி இருப்பதை பார்க்கின்றோம். தன்னோடு போராடி கொண்டிருந்த அந்த மாம்சம், அந்த இச்சையாகி அந்த பாவ பிரமாணத்தை மேற்கொள்ள ஒரே வழி ஆவியின் பிரமாணம்தான் என்பதை பவுல் அறிந்திருந்தார். ரோமர் எட்டு ரெண்டு வசனத்தில் அவர் சொல்கின்றார், இப்படி பாவத்திற்கு அடிமையாக இருந்த அவரை விடுதலையாக்கியது எப்படி என்பதை கொண்டாடி சொல்கின்றார். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
அது எப்படி என்றால், மாம்சத்தினாலே பலவீனமாக இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கின்ற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார் என்று பார்க்கின்றோம். இந்த வசனங்கள் என்ன சொல்கின்றது என்றால், ஆவியினாலே, ஆவியின் பிரமாணத்தினாலே நமக்கு உன்னத பலனும் வல்லமையும் தேவ பிள்ளைகளாகி நமக்கு கிடைக்கின்றது. ஆவியின் வரங்களும் கிடைக்கின்றது. இச்சையடக்கம் போன்ற ஆவியின் கனிகளும் கிடைக்கின்றது. இந்த பாவத்திலிருந்து எப்படி விடுதலையாவது என்பது பற்றி ஐந்து போதனைகளை வேதாகமம் தருகின்றது. முதலாவதாக, ஒருவேளை நீங்கள் பாவ அடிமைத்தனத்தில் போராடி கொண்டிருந்தால் உங்களுடைய பலத்தினால் அந்த மாம்ச போராட்டங்களை போராடி ஜெயம் கொள்வது என்பது மிக மிக கடினமானதாகும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சகரியா நாலு ஆறு வசனத்தில் சேனைகளின் கர்த்தர் சொல்கின்றார். பலரும் விடுதலைக்காக கர்த்தரை நோக்கி கெஞ்சிக் கொண்டிருக்கின்றனர். நமது வேதாகமம் சொல்கின்றது, யோவான் எட்டு முப்பத்தி ஆறு வசனத்தில், இயேசு கிறிஸ்துவாகிய குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள் என்று. இரண்டாவதாக, யோவான் எட்டு முப்பத்தி இரண்டில் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சத்தியம் என்பது தேவனுடைய வார்த்தைகளாகிய இந்த வசனங்கள். இந்த வசனங்கள் ஆவியும் ஜீவனுமானது. அது நிச்சயமாகவே உங்களை விடுதலையாக்கும். மூன்றாவதாக, கர்த்தருடைய ஆவியானவரில் நீங்கள் சார்ந்து கொள்ளும்போது ஆவியானவர் நிச்சயமாக உங்களை விடுதலையாக்குவார். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு வசனம் சொல்கின்றது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று சொல்வதை பார்க்கின்றோம். ஆகவே நீங்கள் உங்களுடைய மாம்சத்தையும் சரீரத்தையும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கும் போது ஆவியானவர் உங்களை விடுதலையாக்குவார். அந்த ஆவியினாலே நீங்கள் மாம்சத்தின் கிரியைகளை முறியடிப்பீர்கள். நான்காவதாக, விடுதலை பெறுவதற்கு நாம் கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ள வேண்டும். அவர் மீது வாஞ்சையாக இருக்க வேண்டும். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினாலு வசனம் சொல்கின்றது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாக இருக்கின்றபடியினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கின்றபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவதாக, உங்களுக்கு பாவ சோதனைகள் வரும்போது கர்த்தரை கூப்பிடுங்கள், ஜபத்திலே நேரத்தை செலவிடுங்கள். சங்கீதம் ஐம்பது பதினைந்து சொல்கின்றது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று. இந்த மாம்ச இச்சைகளை கொண்டு வருகின்ற சாத்தானை நாம் கடிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சாத்தான் இச்சைகளுக்கு பிதாவாக இருக்கின்றான். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையெல்லாம் பிசாசினிடத்திலிருந்து வருகின்றது. ஆகவே நாம் இந்த இச்சைகளை குறித்து மிக கவனம் உள்ளவர்களாக, ஜாக்கிரதை உள்ளவர்களாக, எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகின்றான். பின்பு அந்த இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போதோ அது மரணத்தை பிறப்பிக்கும் என்று யாக்கோபு ஒன்னு பதினாலு பதினைந்து வசனங்கள் சொல்கின்றது. நான் பாவம் எதுவும் பண்ணலையே, நான் சும்மா பார்க்க தானே செய்யறேன் என்று நீங்கள் கூறினால் அந்த இச்சை கற்பம் தரித்து சீக்கிரமாக அது பாவத்தை பிறப்பிக்கும். அடுத்து அந்த பாவத்தை செய்து கொண்டே இருக்கும்போது பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை அது கொண்டு வந்துவிடும். ஆகவே கண்களின் இச்சைக்கு, மாம்சத்தின் இச்சைக்கு நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இச்சையடக்கம் என்ற அர்த்தம் கொண்ட கிரேக்க சொல்லுக்கு திடமனமானது என்கின்ற இன்னொரு அர்த்தமும் இருக்கின்றது. அதாவது தன்னுடைய ஆசைகளையும் எண்ணங்களையும் செயல்களையும் திடமனதோடு அடக்கிக் கொள்ளும் மனிதன் இச்சையடக்கம் உள்ளவனாக கருதப்படுகின்றான். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் நாலு இருபத்தி ரெண்டில் சொல்கின்றார், அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகின்ற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போடுங்கள் என்று ஆலோசனை தருகின்றார். இந்த இச்சைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளாக வந்து அவனுடைய வாழ்க்கையையே முழுவதுமாக நஷ்டப்படுத்தி விடுகின்றது. அவர்கள் செய்த ஜபங்கள் அனைத்தையும் நஷ்டப்படுத்துகின்றது. அவர்களுக்குள்ளே இருக்கின்ற வேத வசனத்தை அழித்து போடுகின்றது. கடைசியில் நித்திய ஜீவனையே குலைத்து போட்டு விடுகின்றது. யாக்கோபு நாலு ஒன்னு வசனம் சொல்கின்றது, உங்கள் அவயவங்களில் போர் செய்கின்ற இச்சைகள் என்று. ஒன்னு பேதுரு ரெண்டு பதினொன்னு சொல்கின்றது, உங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்கின்ற மாம்ச இச்சைகள் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆகவே உங்கள் சரீரத்தில் இரண்டு போர் வீரர்கள் நிற்கின்றனர். ஒரு பக்கம் சாத்தான் நின்று கொண்டு தனது பயங்கரமான ஆயுதமாகிய இச்சைகளை கொண்டு ஆத்துமாவை தாக்குகின்றான். தீமையான ஸ்பாவங்களை நமக்குள் கொண்டு வருகின்றான். ஆனால் மறுபக்கத்திலோ பரிசுத்த ஆவியானவர் இச்சைகளுக்கு விரோதமாக போராடி நமக்குள் பரிசுத்தத்தை கொண்டு வருகின்றார். ஆகவே நாம் யாருக்கு இடம் கொடுக்கின்றோமோ அவர்கள்தான் நம்மை ஆண்டு கொள்ளப் போகின்றனர். நமது ஆவி மாம்சத்திற்கு விரோதமாகவும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஒன்று கொன்று விரோதிகளாக எதிரிகளாக யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எந்த பக்கம் சார்ந்திருக்கின்றீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுடைய வெற்றி அடங்கியிருக்கின்றது. இச்சைகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்து வசனத்தின்படி ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு விரோதமாக வருகின்ற எல்லா எண்ணங்களையும் மேட்டிமையான சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிறைப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். மனிதர்களின் எல்லா உணர்வுகளுக்குமே ஒரு எல்லை உண்டு, வரம்பு உண்டு. அதனால்தான் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்று கூறுகின்றனர். எல்லாவற்றிலும் ஒரு கட்டுப்பாடும் உள்ளத்திலே அடக்கமும் நமக்கு இருக்க வேண்டியது மிக அவசியம். நீங்கள் ருசியாக சாப்பிடுவது தவறு அல்ல, ஆனால் பெருந்தீனி ஆபத்தானது. பேசுவது தவறல்ல, ஆனால் நாவை கட்டுப்படுத்தாமல் மற்றவர்களை குறை கூறி அற்பமாக மற்றவர்களை பற்றி பேசி அவர்களுக்கு பின்னால் பேசுவது, புறம் கூறுவது தவறு. பாவ காரியங்களில் மட்டுமல்ல, எல்லா காரியத்திலும் நமக்கு இச்சையடக்கம் தேவை. ஆகவே இந்த இச்சைகளை ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்துவது நல்லது. ஒரு சிகரெட் தானே, அது என்னை என்ன செய்துவிடும் என்று புகைப்பிடிக்க ஆரம்பிக்கின்றவன் பின்பு புகைப்பிடிப்பதை நிறுத்த முடியாமல் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி விடுவதை பார்க்கின்றோம்.
நண்பர்களை பிரியப்படுத்த உனக்காக நான் கொஞ்சோண்டு குடிக்கிறேன் என்று குடிக்க ஆரம்பிக்கின்றவனுக்கு பின்பு அது கொடிய பழக்கமாக மாறிவிடுகின்றது. அதே போல சில பாவ இச்சையான ஆபாசமான காரியங்களை பார்க்கின்றவர்கள் மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுத்து கடைசியில் விபச்சாரத்திற்கும் வேசித்தனத்திற்கும் அவர்களை அது கொண்டு போய்விடுகின்றது. ரோமர் எட்டு ஐந்து சொல்கின்றது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கின்றவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கின்றனர், ஆனால் ஆவியின்படி நடக்கின்றவர்களோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கின்றனர். பழைய ஏற்பாட்டில் நம் அனைவருக்கும் தெரிந்த யோசேப்பு இருக்கின்றார். அவரும் ஒரு வாலிபன்தான். அவருக்கு பலவிதமான பாவ சோதனைகள் ஏற்பட்டது. அவர் நினைத்திருந்தால் அந்த இச்சைகளுக்கு இடம் கொடுத்து பாவத்தை செய்திருக்க முடியும். ஆனால் பாருங்கள், இந்த யோசேப்பு யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்காமல் அந்த பாவத்தை செய்யாமல் தன்னை கடவுள் என்று ஒருவர் மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற எண்ணத்தோடு அந்த பாவத்திற்கு விலகி அந்த இடத்தை விட்டு ஓடி செல்வதை பார்க்கின்றோம். யோசேப்பை போல அந்த பாவ எண்ணங்கள் நமது மனதில் எழும்போதே அதை விட்டு ஓடிவிட வேண்டும். உடனே ஜெபித்து அந்த எண்ணத்தை நாம் மாற்றிவிட வேண்டும். உண்மையான இச்சையடக்கம் என்றால் என்ன? கலாத்தியர் ஐந்து இருபத்தி நாலு சொல்கின்றது, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கின்றார்கள் என்று. இதுதான் இச்சையடக்கம். உலகத்தின் முதல் பாவமே இந்த இச்சையில்தான் ஆரம்பித்தது. நல்லா இருக்குல்ல என்றுதான் ஆரம்பித்தது. ஆதியாகமம் மூணு ஆறு வசனம் சொல்கின்றது, ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கின்றதற்கு இச்சிக்கப்படத்தக்கதாக விருட்சமாக இருக்கின்றது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்து அவளும் புசித்தாள் என்று பார்க்கின்றோம். பாவம் எப்படி படிப்படியாக நுழைகின்றது என்பதை சிந்தித்து பாருங்கள். முதலில் பார்க்கின்றாள், அடுத்து பறிக்கின்றாள், அடுத்து புசிக்கின்றாள், அடுத்து கொடுக்கின்றாள். இப்படியாக அந்த இச்சை கர்ப்பம் தரித்து பாவமாக மாறி கடைசியில் மரணத்திற்கு நேராக சென்று விட்டுவிட்டது. முதலாவதாக அந்த எண்ணம் நமது மனதில் எழும்போதே அதற்கு வேண்டாம், நோ என்ற அந்த வார்த்தையை திட்டமும் தெளிவுமாக நாம் பயன்படுத்தினால், நமக்கு நாமே கூறினால் அது பிற்காலத்தில் வருகின்ற பயங்கரமான வேதனையான விளைவுகளுக்கு நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். நாம் அனைவருமே இந்த மோசமான உலகத்தில், இந்த பாவமான உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மை சுற்றி பல சோதனைகள் நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில இச்சைகள் நமது மனதில் தோன்றும் போதே யாரும் பார்க்கவில்லையே என்று அதற்கு இடம் கொடுக்காமல் மேலிருந்து கடவுள் நம்மை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார், அவர் எப்படி இதை சகித்துக் கொள்வார் என்று நீங்கள் நினைத்து பார்த்தாலே, நான் இதை செய்ய மாட்டேன் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொண்டாலே அந்த இச்சையை நீங்கள் மேற்கொள்ள முடியும். இந்த இச்சைகள் ஒரு மனிதனுடைய சிந்தையில்தான் ஆரம்பமாகின்றது. ரோமர் பனிரெண்டு ரெண்டு சொல்கின்றது, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள், உங்கள் மனம் புதிதாகின்றதினாலே மறுரூபமாகுங்கள் என்று.
ஆகவே இந்த பாவ எண்ணங்களை முளையிலேயே கிள்ளி எறியாமல் இருந்தால் அது மரமான பிறகு அதை வெட்டி சாய்ப்பது கடினம். ஆகவே ரெண்டு கொரிந்தியர் பத்து நாலு ஐந்து வசனத்தின்படி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்த வேண்டும். இந்த இச்சையடக்கம் உருவாவதற்கு முதலாவது நமக்கு சுய அடக்கம் தேவை. உங்கள் மனதிற்குள் வருகின்ற எண்ணங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். இது சரியா அல்லது தவறா என்று ஆவியானவரிடம் யோசனை கேளுங்கள். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்கின்றது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்களித்திருக்கின்றார் அல்லவா? தன் இச்சைகளின்படியே கட்டுக்கு அடங்காமல் காட்டிலே ஓடித் திரிகின்ற காட்டுக்கழுதையைப் போல அலையாமல் எல்லா இச்சைகளையும் விருப்பங்களையும் தேவனுடைய ஆளுகையின் கீழாக கொண்டு வந்து கற்புடையவர்களாக சுய அடக்கமுடையவர்களாக நாம் விளங்குவதே இந்த இச்சையடக்கமாகும். வேதாகமத்தில் நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டு வசனம் சொல்கின்றது, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கின்றவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகின்றவன் உத்தமன் என்று. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு சொல்கின்றது, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணத்தைப் போல இருக்கின்றான் என்று. நமது இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலும் கூட சாத்தான் பல இச்சைகளை காண்பித்து அவரை சோதிக்க வந்தான். இந்த கல்லுகளெல்லாம் அப்பங்களாக்கி சாப்பிடுங்க பாப்போம் என்று கூறினான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ ஒன்றையும் கூட இச்சிக்கவில்லை. அப்பாலே போடா சாத்தானே என்று அவனை துரத்தி அடித்ததை பார்க்கின்றோம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு வசனத்தில், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகின்ற நானே ஆகாதவனாக போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகின்றேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுவதை பார்க்கின்றோம். ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒரு லக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகவே வலது புறமோ அல்லது இடது புறமோ சாயாமல் நேராக நாம் ஓட வேண்டும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கின்றேன் என்று பிலிப்பியர் மூணு பதிமூணு பதினாலு வசனத்தில் பவுல் சொன்னது போல, இதுவரை எப்படி இருந்தோம் என்பதை மறந்துவிட்டு இனி இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக எப்படி நாம் முன்னேறி செல்லப் போகின்றோம், எப்படி லக்கை நோக்கி ஓடப் போகின்றோம் என்பதை பற்றி மட்டும் யோசித்து அதை நோக்கி மட்டும் பயணம் செய்து தொடர்வோம். குமாரனாகி இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே உங்களுக்கு எந்தவித பாவத்திலிருந்து, இச்சைகளிலிருந்து, பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை உண்டு. நீங்கள் இயேசு கிறிஸ்துவினால் விடுதலை பெற்றவர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற இந்த தொடரில் முதல் எழுபத்தி மூணு எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.